அகில், அப்படி கூட நம்ம லைவ்லயும் ஷார்ட்ஸ்லயும் வியூஸ் ஏற விடாம பாத்துக்கிற நீ அப்போ. அனு சொல்லுங்க அனு, உங்க கமெண்ட் படிச்சுட்டேன் சொல்லுங்க. இல்லப்பா மணி பாக்கலப்பா, நீ பாத்துட்டியாப்பா? மாமா இருந்தாப்பா இருக்காரு, கமெண்ட் பண்ணுப்பா, பேசுங்க மாமா கிட்ட. ஐயோ ஐயோ, கவிதையா இது விஜய்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அனு, நீங்க? ஆமாண்டா, உன் வீடு அங்கதான்டா இருக்கு. மென்டல் டென்டல் அன்பு. ஐயோ ஐயோ பிரபு எங்கேருந்து கூகுள்ல இருந்து எடுத்துன்னு வரீங்களா தட்டி தட்டி? அனு யாரை திட்டுற? விக்னேஷ் என்னாச்சு? Hi sister. Rameshkumar brother hello. Abdul hello. ஐயா ஐயா ஐயா, வேலை நீயுமா? மது ஹாய். பழனியா டேஷ், உங்க அம்மா உங்க அப்பா கேளுற, போடா பொறம்போக்கு போடா. இருங்கடா, நான் போய் அள்ளிட்டு வரேன்க்கா கவிதைய கூகுள்ல இருந்து. என்ன அக்கி அப்படித்தானே? போ போ. அனு சொல்லு, அனு சொல்லு. ஒரு கமெண்ட் இப்படி போடுற, ஒரு கமெண்ட் லூசுன்னு போடுற, உனக்கு என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியவே இல்லை ஆக்சுவலா. நான் from மதுரைங்க. ஏன் வேலை இன்னைக்கு நிறைய கவிதை வரும். அகில் ப்ரோ எங்க தான் போனீங்க? கூகுளுக்கு போயிருக்காரு, போயிட்டு எடுத்துட்டு வராராம் கவிதை. இரு. செல்லமா சொன்னேன். ஏப்பா நீ செல்லமா சொல்றதுக்கு நான் உன் கமெண்ட படிக்கணுமா?
வாங்க தந்தையாரே. அவன் ஃபேக் ஐடி எல்லா இடத்துலயும் ஒரே கமெண்ட் தான் போடுவான். மதுரையில மாட்டு தாவணி. மோகினி தான் வரட்டுமா உங்க அம்மா கிட்ட? ஏன்டா வாய கிளறீங்க? ஏன்டா இப்படி பண்றீங்க? சாப்பிட்டேன் செல்வா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆளுக்காளுக்கு ஒரு கவிதை சொல்லுங்க சொல்லுங்க. ஹாய். அப்படிங்களா? சரிங்க. தம்பி கமெண்ட்ஸ்ல தான் இருக்காங்க. கமல் தந்தையாரே. மாம்சே, எங்க டேடி கிட்ட பேசு, அப்பா கிட்ட, தந்தையார் கிட்ட பேசுனியா? உள்ளதான் இருக்காரு பாரு.